அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்க்குறது மஞ்சள் பச்சை காவியில் கலக்கப்பட்ட கோழி குஞ்சு தாங்க. இது இன்குபேட்டரில் ரெடி பண்ண கோழிங்க. இந்த கோழிக்கெல்லாம் வந்து காவி தடவி அழகாக கலர் கலராக விற்கிறாங்கங்க. இது வியாபாரம் யுத்திங்க. நிறைய வீடியோ வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கேங்க. ஃபுல்லான வீடியோ அதை போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியுங்க. இந்த கோழி குஞ்சு வந்து பார்த்திங்கன்னா வாங்கி வளர்க்கலாங்க. ஆனால் மழையும் தாங்காது, வெயிலும் தாங்காதுங்க. வாங்கி எப்படியாச்சும் வளர்க்கிட்டிங்கன்னா ஒரு ரெண்டரை கிலோ வரைக்கும் தாங்க இது பெருக்கும். முடியெல்லாம் கொட்டி போகும். இந்த கோழி வந்து ஒயிட் கலரில் தாங்க இருக்கும். அந்த கோழி கொண்டை சிவப்பாக இருக்குங்க. அந்த கோழி இந்த கோழி வந்து அடித்து சாப்பிட்றதும் பார்த்திங்கன்னா அந்த முட்டை விட்டுக்கிட்டே இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, பிராய்லர் கோழி மாதிரி, அந்த வகையோட சேர்ந்ததுங்க இந்த கோழி. இது வெறும் கோழி குஞ்சை விற்பனை பண்ணால் வாங்க மாட்டாங்கிறதுக்காக விற்பனை பண்ணுறதுக்காக அவங்க கோழி குஞ்சை வாங்கி அவங்களே சாயத்தில் நனைச்சி அதை காய வச்சு விற்பனை கொண்டு வராங்கங்க. இதை வாங்கி வளர்த்தா லாபம் தரும்னாவும் லாபம் தருங்க. ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்ல முடியாதுங்க. இது ஐம்பது பர்சன்டேஜ் தாங்க சொல்ல முடியும். இந்த கோழி குஞ்சை ரொம்ப வாங்கி நீங்கள் பண்ணையெல்லாம் பண்ண முடியாது. வேணால் வீட்டுக்கு வளர்க்கலாம். இறையும் நல்லா பொடி பண்ணி போடுங்க. அப்போ தாங்க அந்த கோழி குஞ்சு மண்டை வீங்கி சாவாது. இது பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.